தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் என்ன சந்தேகம், இப்போ போய் நான் தங்கம் வாங்கலாமா? நான் தங்கத்துல முதலீடு செஞ்சா இன்னும் இப்ப இருக்கிறத விட அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் எனக்கு கிடைக்குமா? ஒருவேளை தங்கம் தான் அதிகமான விலையில வித்துட்டு இருக்கே, நான் தங்கத்தை விட்டுட்டு சில்வரோ இல்லை ஈக்விட்டியோ அப்படின்னு வேற ஏதாவது ஒரு முதலீடை கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு தான் எல்லாரும் குழம்பி போயிருப்போம். இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஏன் எவ்வளோ விலை உயர்ந்தாலும் தங்கம் வாங்குறோம், தங்கத்துலேருந்து நமக்கு எப்படி பணம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியா கோல்டு லோன், கோல்டு லோன் இல்லைன்னா தங்கத்தை முழுமையா விற்கிறது. இந்த ரெண்டே வழியில மட்டும்தான் நம்மளால தங்கத்தை லிக்விடேட் பண்ணி ஒரு பணமா மாற்ற முடியும், நம்மளோட தேவைகளுக்கு பயன்படுத்த முடியும். இது சம்பந்தமா தான் zerodha நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் nithin Kamath ஒரு முக்கியமான ட்வீட்டை போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு, இந்தியாவில இருக்கிற தங்கம் முதலீடு விசஸ் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட், இதை பத்தின நிதின் காமத்தோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். zerodha நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப பிரபலமான ஒரு புரோக்கரேஜ் நிறுவனம். இந்த நிறுவனத்தோட ஃபவுண்டர் nithin Kamath அவரோட எக்ஸ் வலைத்தள பதிவுல ஒரு முக்கியமான ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இந்திய குடும்பங்கள் கிட்ட கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி டாலர் அளவுக்கு தங்கம் இருப்பு இருக்கு அப்படின்னு வேர்ல்டு கோல்டு கவுன்சில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்திய குடும்பங்கள் கிட்ட அதிகப்படியான அளவு தங்கம் இருக்கு. ஒரு சில நாடுகளோட சென்ட்ரல் பேங்க்ஸை கம்பேர் பண்ணும்போது அதை விட ஜாஸ்தியான தங்கமே இந்திய குடும்பங்கள் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த குடும்பங்கள் கையில இருக்கிற தங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது இந்தியா கிட்ட இருக்கிற தங்கம் அப்படின்னு கன்சிடர் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த தங்கத்தினுடைய அளவையும் எக்ஸாக்டா கால்குலேட் பண்ண முடியாது. ஓரளவுக்கு எந்த அளவுக்கு தங்கம் வாங்கியிருக்காங்க விட்டுருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில தோராயமா 3 லட்சம் கோடி அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவோட மிகப்பெரிய கோல்டு ரிசோர்ஸ் அப்படிங்கிறது இந்திய குடும்பங்கள் கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ nithin Kamath என்ன சொல்ல வரார் அப்படின்னா, நீங்க தங்கத்துல முதலீடு செய்யும் போது அதுக்கு எந்தவித பயன்பாடுமே இல்லாம அது ஒரு இடத்துல முடங்கி போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்க தங்கத்துல முதலீடு செஞ்சு அது ஒரே இடத்துல முடக்கி வைக்கிறதுக்கு பதிலா ஈக்விட்டியில முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா அது ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ண போகுது. ஏன்னா ஈக்விட்டி முதலீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல நீங்க வாங்குற ஸ்டாக்ஸோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஒரு கம்பெனியோட க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அந்த கம்பெனி வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவங்க கம்பெனியை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். எப்படியோ அது அந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு தான் ஹெல்ப் பண்ண போகுது. இந்த மாதிரி நிறுவனங்கள் வளரும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்தியாவும் வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க முதலீடு செய்யற உங்களோட முதலீடுகள் எல்லாமே ஒரு இடத்துல போய் முடங்கி இருக்கணுமா இல்லைன்னா அது வளர்ச்சியை நோக்கி போகணுமா அப்படிங்கிறத நீங்க முடிவு செய்யணும். இதுதான் nithin Kamath அவரோட ட்வீட்ல குறிப்பிட்டிருக்காரு. இது கூடவே 1996ல இருந்து 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா தங்கம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு, அதே காலகட்டத்தில் ஈக்விட்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, ஈக்விட்டியில எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு கிராஃபா அவர் ட்வீட் பண்ணிருக்காரு. சோ இதை கோட் பண்றது மூலமா nithin Kamath என்ன சொல்றாருன்னா, இந்திய குடும்பங்கள் கிட்ட இருக்கிற இந்த தங்கத்தை இன்னும் பொட்டன்ஷியலா எஃபிஷியன்டா யூஸ் பண்ணணும், இந்த தங்கத்தை நம்ம ஃபினான்ஷியலைஸ் பண்ணணும். அதாவது ஒரு இடத்துல அதை முடங்கி கிடக்காம அதை வளர்ச்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதுக்கான புதிய ஸ்டெப்ஸ் எல்லாம் இன்னும் எடுக்க வேண்டிய தேவை இருக்கு, கட்டாயம் இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. உண்மையிலேயே அதுக்கான தேவை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியால கிட்டத்தட்ட 25,000 டன் அளவுக்கு இந்திய குடும்பங்கள் கையில தங்கம் இருப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது இந்தியாவோட ஜிடிபி குரோத்ல கிட்டத்தட்ட 56% இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, ஜெர்மன், சைனா, ரஷ்யா உள்ளிட்ட பல வளர்ந்த நாடுகளோட கோல்டு ரிசர்வ் எடுத்து பார்க்கும்போது இந்திய குடும்பங்கள் கிட்ட இருக்கிற கோல்டு ரிசர்வ் இன்னும் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இதை ஒரு இடத்துலயே நம்ம ஹோல்ட் பண்ணாம அதுக்கு வளர்றதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரியான ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை நம்ம கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பா இந்தியாவோட க்ரோத்ல பெரிய அளவுக்கு பங்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் நிதின் காமத்தும் தெரிவிச்சிருக்காரு. இனிமேல் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு புது டைமென்ஷன் கிடைக்குமா, இல்ல புது டைமென்ஷன் கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோமா அப்படிங்கிற கேள்விகளும் அவரோட இந்த பதிவுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.